பொழுது மேற்கு திசையில் விழுவதற்கு ஒரு முகூர்த்த பொழுது காலம் மிச்சமிருந்தாலும் வானில் சூழ்ந்திருந்த கார் மேகங்களால் கிழக்கு வானில் இருள் சூழத் துவங்கியிருந்தது. மேற்கு வானம் முழுவதும் குருதி கரைபடிந்ததை போன்று சிவந்து காணப்பட்டது. விந்திய மலையிலிருந்து உருவாகி வடக்கு நோக்கிச் செல்லும் நதிகளாலும் ஓடைகளாலும் உருவாகியிருந்த அடர்ந்த வனத்தில் அவந்தியின் எல்லைக்குள் ஊடுருவி நிலை கொண்டிருந்தார்கள் சுங்கப் படையினர். சாதவாகன படையின் தலைவன் வஜ்ரபாகுவின் கட்டளையின் பேரில்தான் சுங்கப்படையினர் அவந்திக்குள் ஊடுருவியிருந்தாலும் சுங்க அரசின் பட்டத்து இளவரசன் சுங்கமித்திரன் அவந்திக்குள் நுழைந்திருப்பதால் சுங்க உபதலைவர்கள் பெரும் எச்சரிக்கையுடன் காணப்பட்டார்கள். அனைத்து திசைகளிலும் ஒற்றர்களை ஊடுருவச் செய்து தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருந்தனர். சுங்க வீரர்கள் எந்த கூடாரங்களும் அமைத்துக் கொள்ளாமல் எப்போது வேண்டுமானாலும் புறப்படும் வகையில் திறந்த வெளியிலேயே தங்கி உரிய கட்டளைக்காக காத்திருந்தார்கள். சுங்க வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டும் காவல் காத்துக் கொண்டும் ஓய்வெடுத்துக் கொண்டும் இருந்ததை சுங்கர்களின் படைத்தலைவன் பார்வையிட்டுக் கொண்டு அவர்களுக்கு உரிய கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவனை நோக்கி புரவியில் அதிவேகமாக வந்த புரவி வீரன், தலைவரே, கிழக்கு திசையில் வெண்புகை எழுந்து கொண்டிருக்கிறது என மூச்சு வாங்கியபடியே தெரிவித்தான். எவ்வளவு காலமாக? கடந்த ஒரு நாழிகை காலமாக. வீரர்களுக்கு பயிற்சியளித்துக் கொண்டிருந்த அவனது உபதலைவனை அழைத்த சுங்கப்படை தலைவன், நமது திட்டப்படி படை புறப்பட ஆயத்தமாகட்டும், உடனே நாம் இங்கிருந்து புறப்படப் போகிறோம் என கட்டளையிட்டவன் அந்த புரவி வீரனை அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். பாசறைக்கு சற்று தொலைவில் உயர்ந்து வளர்ந்திருந்த மரத்தின் மீது ஏறினான் சுங்கப்படை தலைவன். வெகு தொலைவில் வானை நோக்கி எழுந்து கொண்டிருந்த அந்த வெண்புகை மூட்டத்தையே சற்று நேரம் பார்த்தவன் பிறகு சிந்தனையுடன் கீழே இறங்கிச் சென்றான். அவன் திரும்பி வரும்போது அவனது முகத்தில் சந்தேகங்கள் தோன்றி அவனை எச்சரித்துக் கொண்டிருந்தன. அவனது முகத்தில் தோன்றியிருந்த சிந்தனையின் சாயலை கண்ட அவனுடைய உபதலைவன், தலைவரே, புறப்பட ஆயத்தமாகிவிட்டோம் என தெரிவித்தான். அவன் கூறியதை கூட காதில் வாங்கிக் கொள்ளாமல் சிந்தனையிலேயே புரவியின் மீது அமர்ந்திருந்தான் சுங்கப்படை தலைவன். அவனிடம், தலைவரே என சற்றே சத்தத்துடன் அவனது சிந்தனை களையும்படி அழைத்தான் உபதலைவன். தனது உபதலைவனை நோக்கினான் சுங்கப்படை தலைவன். தலைவரே, உங்களது முகத்தில் சந்தேகத்தின் சாயல் தோன்றியிருக்கிறது. நடக்கக்கூடாதது ஏதேனும் நடந்துவிட்டதா என வினவினான். உறுதியாக தெரியவில்லை. உங்களது முகவாட்டத்திற்கு காரணம் நம் பட்டத்து இளவரசர் சுங்கமித்திரன் நமது எச்சரிக்கையையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவந்திக்குள் நுழைந்திருக்கிறார். அவரை எண்ணித்தான் நான் இப்போது கவலை கொள்கிறேன். அவர் அவந்திக்கு சென்று பல நாட்கள் ஆகிவிட்டதே. அப்படி இருக்க திடீரென்று உங்களது முகத்தில் கவலை எதற்காக தோன்றியிருக்கிறது? ஆமாம், கவலைதான். சுங்க இளவரசர் மற்றும் வஜ்ரபாகு வகுத்த திட்டப்படி நாம் புறப்பட இன்னும் 2 தினங்கள் இருக்கின்றன. அப்படி இருக்க இப்போது நாம் உடனே புறப்படும்படி சமிக்கை வந்திருக்கிறது. அதன் காரணம்தான் எனக்கு தெரியவில்லை. நாம் முன்னதாக அழைக்கப்பட்டிருப்பதால் அவந்தியில் விரும்பத்தகாத நிகழ்வு ஏதேனும் நடந்திருக்கும் என்று கவலை கொள்கிறீர்களா? என மட்டும் தெரிவித்தவன் மீண்டும் சிந்தனையின் வசப்பட்டான். பிறகு சிந்தனையில் இருந்து மீண்டவன், நமது படை புறப்படுவதற்கு ஆயத்தமாகிவிட்டதுதானே என வினவினான். தயார் தலைவரே, உங்களது கட்டளைக்காகத்தான் காத்திருக்கிறோம். சரி, படை புறப்பட தயாராகட்டும். உடனே உபதலைவர்கள், உபதளபதிகள் என அனைவரையும் ஒன்று கூடச் சொல் என கட்டளையிட்ட சுங்கப்படைத் தலைவன் புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருந்த புரவி வீரர்களை உற்சாகப்படுத்த விரைந்தான். மீண்டும் ஒரு நாழிகை பொழுது கழித்து திரும்பி வந்தான் படைத்தலைவன். அவனது கூடாரத்தில் அவன் கட்டளையிட்டதை போன்று அனைவரும் ஒன்று கூடியிருந்தார்கள். அவர்களிடம், அனைவரும் தயார்தானே என வினவினான். அனைத்தும் தயார் தலைவரே, புறப்பட வேண்டியதுதான். காலையிலிருந்து கிடைத்துக் கொண்டிருக்கும் செய்திகளும் நிமித்தங்களும் என்னை ஏதோ ஒரு முறையில் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றன. ஆதலால் நாம் எவ்வளவு விரைவில் உஞ்சையை அடைய இயலுமோ அவ்வளவு விரைவில் உஞ்சையை அடைந்துவிட வேண்டும். பயணிக்கும் அடுத்த 1.5 நாள் முழுக்க அடர்ந்த வனத்தை மட்டுமே நாம் கடக்க வேண்டியிருக்கும். உணவு பெற்றுக்கொள்ள எந்த கிராமத்தையும் நம்மால் காண இயலாது. ஆதலால் வேண்டிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு முழுவதும் பயணிப்போம். கதிரவன் உச்சி வந்ததும் ஓய்வெடுப்போம். அதேபோன்று நள்ளிரவில் துவங்கி அதிகாலை வரை இடையில் ஓய்வெடுத்துக் கொள்வோம். முதலில் நான் செல்கிறேன். பிறகு நீங்கள் ஒவ்வொருவராக உங்களது புரவி படையுடன் என்னை பின்தொடர்ந்து வாருங்கள். கடைசியாக எனது மெய்க்காவல் தலைவன் அனைவரையும் பின்தொடர்ந்து வருவான். தங்களது கட்டளை படைத்தலைவரே என எழுந்து தெரிவித்த சுங்கப்படை தலைவனின் மெய்க்காவலன் உணவுப் பொருட்கள் மற்றும் வில், வாள், வேல் போன்ற ஆயுத தளவாடங்களை புரவியில் ஏற்றி அவற்றை நான் என்னுடனே கொண்டு வருகிறேன் என தெரிவித்தான். அவன் கூறியதை கேட்டதும் சற்றே கோபம் கொண்ட சுங்கப்படை தலைவன், நாம் பயணித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென்று நாம் தாக்கப்பட்டால் என்ன செய்வாய்? நம் வீரர்கள் கையில் இருக்கும் ஆயுதத்தை எறிந்து பயன்படுத்தியதும் ஆயுதம் இல்லாமல் மரணத்தை தழுவ வேண்டுமா என வினவினான். தலைவரே, செல்லும் வழியில் நமக்கு என்ன ஆபத்து வந்துவிடப் போகிறது? சாதவாகன படைகளின் போர்ப்படை தலைவன் வஜ்ரபாகு, உஞ்சையின் காவல் தலைவன் பலதேவன் ஆகியவர்களின் அழைப்பினை ஏற்றுத்தானே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் நம் பயணத்தில் ஆபத்தை விளைவிக்க யார் வந்துவிடப் போகிறார்கள் என வினவினான். அடே முட்டாள், நாம் பயணிக்கப் போவது நம் எதிரிகளின் நாட்டிற்குள். ஆபத்து எப்படி வேண்டுமானாலும் ஏற்படலாம். அனைத்திற்கும் நாம் தயாராக செல்ல வேண்டும். நாம் எதிர்க்கச் செல்வது சாதவாகன மன்னன் சதகர்ணியை என்பதை நினைவில் கொள். அரசியல் தந்திரத்தில் கரை தேர்ந்தவன் என அவனிடம் கூறியவன் அவனுக்கு எதிரில் அமர்ந்திருந்த உபதலைவர்கள் மற்றும் உபதளபதிகளிடம், இருக்கும் ஆயுதங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை அவரவர் படைக்கு எவ்வளவு வேண்டுமோ பிரித்து உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்ப்பு வருவதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் நாம் அனைத்திற்கும் தயாராகவே புறப்படுவோம். போர் எப்போது வேண்டுமானாலும் ஏற்படலாம் என எச்சரிக்கை செய்தான். பிறகு தனது ஆசனத்திலிருந்து எழுந்தவன், தளவாடங்கள், உணவுப் பொருட்கள் என அனைத்தும் இன்னும் ஒரு நாழிகை பொழுதிற்குள் பிரிக்கப்பட்டு அவரவர் படையுடன் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். பொழுது மேற்கில் விழுந்து விட்டது. நமக்கு அதிக கால அவகாசம் இல்லை. உடனே படைகள் அனைத்தும் அணிவகுக்கட்டும் என கட்டளையிட உபதலைவர்கள் மற்றும் உபதளபதிகள் என அனைவரும் எழுந்து சென்று துரிதமாக பணிபுரியத் துவங்கினார்கள். முன்னோடிகள் 200 பேரும் என் முன் வரட்டும் என கட்டளையிட்டான் சுங்கப்படை தலைவன். அவன் கட்டளையிட்ட அடுத்த கணம் முன்னோடிகள் அனைவரும் வந்து சேர்ந்தார்கள். அவர்களின் தலைவனிடம், 200 பேரில் 100 பேர் நாம் பயணிக்கப் போகும் பாதையை சோதனையிடட்டும். ஏதேனும் ஆபத்து நேர்ந்தாலோ அல்லது நம்மை தாக்க எதிரிகள் ஏதேனும் வலை விரித்து வைத்திருந்தாலோ உடனே தகவல் அனுப்புங்கள். ஒரு சாம பொழுதிற்கு இருவர் வீதம் நாம் பயணிக்கப் போகும் வழியின் நிலையை எனக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கட்டும். மீதி 100 பேர் நமது ஒற்றர்களை நோக்கிச் செல்லட்டும். ஏதேனும் தகவல் கிடைத்தால் உடனே தெரியப்படுத்துங்கள் என கட்டளையிட அவர்கள் அனைவரும் அங்கிருந்து உடனே புறப்பட்டு சென்றார்கள். பரிதி மேற்கில் விழுந்து விட்டதால் பந்தங்கள் கொளுத்தப்பட்டு அதன் வெளிச்சத்தில் படை நகரத் துவங்கியது. படைத்தலைவன் கட்டளையிட்டபடி அனைத்து ஏற்பாடுகளையும் அவனது உபதலைவர்கள் திறம்பட நிறைவேற்றியிருந்தார்கள். புரவிப்படை வீரர்கள் உபதலைவர்களின் கீழ் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு அணிவகுப்பில் நெருக்கமாக பயணிக்காமல் ஆபத்து காலத்தில் அதிவேகத்தில் செயல்படுவதற்கு வசதியாக இடைவெளியுடன் நகர்ந்து கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே அவர்கள் வகுத்த பாதையில் மொத்த புரவி படையும் மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. புரவிப்படைக்கு முன்பே அனுப்பப்பட்ட முன்னோடிகள் அவ்வப்போது படைத்தலைவனை சந்தித்து வழியை பற்றியும் அங்கு நிறைந்திருக்கும் ஆபத்து பற்றியும் தகவலை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அளிக்கும் தகவலுக்கு ஏற்ற வகையில் தனது உபதலைவர்களுக்கு தகுந்த கட்டளையை பிறப்பித்துக் கொண்டு மொத்த படையையும் வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டிருந்தான் சுங்கப்படைத் தலைவன். பொழுது நள்ளிரவை எட்டியது. கையிலிருந்த சங்கினை ஊதினான் சுங்கப்படை தலைவன். அவனது கட்டளையை புரிந்து கொண்ட உபதலைவர்கள் படைகளை தனித்தனியாக பிரித்து அதே நேரம் படையின் அணிவகுப்பு குலையாமல் ஓய்வெடுக்கலானார்கள். விடியும் வரை ஓய்வெடுத்தார்கள். விடிந்ததும் அதே ஏற்பாட்டின்படி பயணத்தை துவங்கினார்கள். அனைவரும் ஓய்வெடுத்து உற்சாகமடைந்திருந்ததாலும் பகல் பொழுதினாலும் இரவை விட சற்றே வேகமாக பயணத்தை துவங்கினார்கள். பயணத்தை துவங்கி ஒரு ஓரை பொழுது பயணித்திருப்பார்கள். அப்போது அவர்களின் பாதையில் குறுக்கிட்டது சிற்றாறு ஒன்று. சிற்றாற்றில் நீர் முழங்கால் ஆழத்தை விட குறைவாக ஓடினாலும் அதன் கரையில் சேறு அதிகமாக மண்டி கிடந்தது. அதை கவனித்த சுங்கப்படை தலைவன் தயக்கத்துடன் நிற்கலானான். அப்போது அவனை நோக்கி வந்த முன்னோடிகளின் தலைவன் கிழக்கு புறமாக கை காட்டி, அந்த பக்கம் சேறு சற்று குறைந்தே காணப்படுகிறது, நம்மால் எளிதில் கடந்துவிட முடியும் என தெரிவித்தான். அப்போது அவனிடம் ஒற்றர்களிடமிருந்து தகவல் கிடைத்ததா என வினவினான். கிடைத்தது தலைவரே, திட்டமிட்டபடியே சாதவாகன படையும் நேற்று மாலையே புறப்பட்டு விட்டது. அவர்கள் எப்போது நம்முடன் இணைவார்கள்? இடையில் செருகியிருந்த பட்டுத்துணி ஒன்றை கையில் எடுத்து பார்த்த முன்னோடிகளின் தலைவன், இதே போன்றதொரு இன்னொரு சிற்றாற்றையும் நாம் கடக்க வேண்டியிருக்கிறது, அங்கு அவர்கள் நம்முடன் இணைந்து கொள்வார்கள் என தெரிவித்தான். எவ்வளவு தொலைவு இருக்கிறது? இன்னும் எதிரில் நோக்கினான். அங்கே புரவியில் அதிவேகமாக வந்து கொண்டிருந்தான் முன்னோடிகளின் தலைவன். அவர்களுக்குப் பின்னால் மூன்று முன்னோடிகளும் அவர்களுக்குப் பின்னால் தொலைவில் சாதவாகன படை புழுதி பறக்க விரைந்து வந்து கொண்டிருந்தார்கள். விரைந்து வந்த சாதவாகன படையை பார்த்த சுங்கப்படை தலைவன் அக்கணம் பெரும் மகிழ்ச்சியை அடைந்தான். அடுத்த கணம் சற்று முன் முன்னோடி தலைவன் கூறிய தகவல்கள் அவனுக்கு நினைவிற்கு வர அவனது முகம் கன நேரத்தில் இருண்டு போய்விட்டது. இன்னும் ஒரு சாம பொழுது பயணத் தொலைவில் அவர்கள் நம்முடன் இணைந்து கொள்வார்கள் என அவன் கூறிய சொற்களை அவன் நினைத்து பார்த்து கொண்டிருந்த போதே அதிவேகத்தில் புரவியில் வந்து கொண்டிருந்த முன்னோடிகளின் தலைவன் ஆபத்து, ஆபத்து, ஆபத்து என உரக்கக் கூறியபடியே புரவியிலிருந்து நிலை தடுமாறி புரவியுடன் கீழே விழுந்தான். அவனது முதுகில் ஈட்டி ஒன்று பாய்ந்திருந்தது. முன்னோடியுடன் புரவியில் வந்தவர்களில் இருவர் வழியிலேயே கீழே விழுந்திருந்தார்கள். எஞ்சி தப்பிய ஒரே ஒரு முன்னோடி சுங்கப்படை தலைவனிடம் ஏதோ கூற வாயை திறந்தான். ஆனால் அவனது வாயிலிருந்து சொல் வெளிப்படுவதற்குள் எங்கிருந்தோ வானில் பறந்து வந்த எரியம்பு ஒன்று அவனது முதுகில் பாய அலறியபடியே நதியில் விழுந்து புரண்டான் அந்த முன்னோடி. அவன் விழுந்த அடுத்த கணம் கையில் வைத்திருந்த சங்கு ஒன்றை ஊதினான் சுங்கப்படை தலைவன். சங்கு எழுந்த அடுத்த கணம் சுங்கப் புரவி வீரர்கள் அனைவரும் எச்சரிக்கை அடைவதற்குள் அதிவேகமாக தனது வெண்ணிறப் புரவியில் வந்த திருக்கண்ணன் சுங்கப்படைக்குள் முதல் ஆளாக ஊடுருவி விட்டிருந்தான். சுங்கப்படை தலைவனின் எச்சரிக்கையை கேட்டு அவர்கள் இடையிலிருந்து வாளினையும் கையிலிருந்த ஈட்டி மற்றும் வேலினையும் எடுத்து ஓங்குவதற்குள் அவர்களின் படைக்குள் ஊடுருவிய திருக்கண்ணன் எதிர்ப்பட்ட அனைத்து சுங்கர்களின் தலையையும் கொய்தபடி முன்னேறி வெகு தொலைவு ஊடுருவி விட்டிருந்தான். திருக்கண்ணனை தவிர்த்து அவனை பின்தொடர்ந்து வந்த சாதவாகன படையும் சுங்கப்படையுடன் கலந்து தனது ருத்ர தாண்டவத்தை அரங்கேற்றத் துவங்கியிருந்தது.
திடீர் தாக்குதலால் சுங்கப்படை தலைவன் அதிர்ச்சி அடைந்தாலும் உடனே சுதாரித்துக் கொண்டு படையை பின்னோக்கி நகர்த்தினான். அவர்களுக்கு பின்னால் நதி ஓடிக்கொண்டிருந்ததால் அவர்களால் உடனே பின்னோக்கி நகர்ந்து சாதவாகன படையின் தாக்குதலிலிருந்து தப்பிக்க இயலவில்லை. மலையிலிருந்து அதிவேகத்தில் கீழிறங்கி கடலுடன் சங்கமமாகும் நதியைப் போன்று திருக்கண்ணனின் தலைமையிலான சாதவாகன படை அன்று அதிக எண்ணிக்கையில் காணப்பட்ட சுங்கப்படையுடன் கலந்து கொண்டிருந்தது. சாதவாகனர்களின் அதிவேக தாக்குதலிலிருந்து தப்ப படையின் ஒரு பகுதி அவர்களை தாக்கிக் கொண்டிருக்க மற்ற பகுதியை ஆற்றுக்குள் இறக்கினான். ஆற்றுக்குள் இறங்கிய வீரர்கள் அம்புகளை தொடர்ந்து சாதவாகன வீரர்களை நோக்கி எரியலானார்கள். பின்வாங்குவதை நிறுத்திய சுங்கத் தலைவன் சாதவாகன படைக்குள் ஊடுருவி தாக்குதல் தொடுக்கலானான். அவனைத் தொடர்ந்து சுங்கப்படையின் உபதலைவர்களும் தங்களது உபதளபதிகள் மற்றும் வீரர்களுடன் எதிர்த்து போரிடத் துவங்கினார்கள். ஆனால் தொடக்கத்தில் சாதவாகன புரவிப்படையின் ஊடுருவலையும் தாக்குதலையும் சுங்கப்படையினரால் எதிர்கொள்ள இயலவில்லை என்றாலும் பிறகு அவர்கள் சுதாரித்துக் கொண்டு திறமையான தலைவன், உபதலைவன் மற்றும் உபதளபதிகளின் துரித நடவடிக்கைகளால் தடுத்து நிறுத்த முடிந்திருந்தது. தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் தயாராக வந்திருந்த சுங்கப்படையினரும் பதில் தாக்குதல் தொடுக்கத் துவங்கினார்கள். சுங்கப்படையினர் நதியின் கரையில் பாதி, நதியில் மீதி என பள்ளத்தில் நின்று கொண்டிருந்ததாலும் சாதவாகன படையினரை உக்கிரத்துடன் தாக்கி இழப்பினை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார்கள். திருக்கண்ணனின் கட்டளை இல்லாமலே அவனது வெண்ணிறப் புரவி ஆபத்துகளை தவிர்த்தும் திருக்கண்ணன் போரிடுவதற்கு இலகுவாகவும் தக்கபடி வளைந்தும் குதித்தும் தாவியும் சுங்கர்களின் படைக்குள் வெகு தொலைவிற்கு திருக்கண்ணனை அழைத்து சென்று விட்டிருந்தது. சுங்க படைக்குள் ஊடுருவிய திருக்கண்ணனின் இரண்டு கரங்களிலும் காணப்பட்ட வாள் அவனது புரவி அழைத்து சென்ற இடங்களிலெல்லாம் சுங்கர்களின் தலைகளை சீவி தள்ளியபடி முன்னேறிக் கொண்டிருந்தான். சுங்கப்படை தலைவன் கையில் பெரும் ஈட்டியுடன் சாதவாகன படைக்குள் ஊடுருவி தாக்குதல் தொடுக்கலானான். அவனது உபதலைவர்களும் அவனைப் போன்றே தாக்கிக் கொண்டிருந்தார்கள். பள்ளத்தில் இருந்து மேட்டில் நின்ற சாதவாகன வீரர்கள் மீது அம்புகளை மழை போன்று தொடுக்க தொடுக்க சாதவாகன படையிலும் இழப்பு ஏற்பட்டுக் கொண்டிருந்தது. சுங்கப்படையினர் அனைவரும் நதிக்குள் நின்று கொண்டே கரையில் நின்றபடி தாக்கிக் கொண்டிருந்த சாதவாகன வீரர்களின் மீது ஈட்டிகளையும் வேல்களையும் அம்புகளையும் சரமாரியாக எறிந்து கொண்டிருந்தார்கள். போர் இப்படியே நீடித்திருந்தால் சுங்கப்படையின் பெரும் எண்ணிக்கை, அவர்களின் முன் எச்சரிக்கை நடவடிக்கை ஆகியவற்றினால் சுங்கர்கள் எளிதில் வென்றிருப்பார்கள். ஆனால் திருக்கண்ணன் செய்திருந்த ஏற்பாட்டின்படி நதிக்குள் நின்று கொண்டிருந்த சுங்கப்படையை நோக்கி இரண்டு புறங்களிலும் 20 20 யானைகளும் அவர்களுக்கு துணையாக வில் வீரர்களும் சுங்கர்களை தாக்கினார்கள். அதே நேரத்தில் சுங்கப்படையின் பின்புறமாக மாதண்ட நாயகனும் இம்ஹோட்டெப்பும் சேர்ந்து அதிரடி தாக்குதல் ஒன்றை தொடுக்க அந்த நெருக்கமான இடத்திலும் அணிவகுத்து தாக்கிக் கொண்டிருந்த சுங்கப்படை சிதறத் துவங்கியது.
கரைகளில் இருந்து தொடர்ந்து சாதவாகன படை வீரர்கள் அம்புகளையும் வேல்களையும் எறிந்து நதிக்குள் சிக்கியிருந்த சுங்க வீரர்களை கொன்று கொண்டிருந்தார்கள். நான்கு திசைகளிலும் சாதவாகன வீரர்கள் சுங்கர்களை சூழ்ந்துவிட்டதால் அவர்களுக்குள் சிக்கிக்கொண்ட சுங்கப்படை மொத்தமாக அழியத் துவங்கியது. மாதண்ட நாயகன், இம்ஹோடேப், திருக்கண்ணன் ஆகியோரின் அதிரடி மற்றும் திட்டமிட்ட தாக்குதலில் நிலைகுலைந்து போன சுங்கப்படை ஒரு சாமப்பொழுதில் தோல்வியை தழுவியது. தோல்வியடைந்தனர் என்று கூறுவதை விடவும் சுங்கர்கள் ஒருவர் கூட தப்பிச் சென்று தகவல் தெரிவித்துவிடக்கூடாது என்பதற்காக சிக்கிய ஒட்டுமொத்த சுங்கர்களையும் கொன்று குவித்துக் கொண்டிருந்தார்கள் சாதவாகன வீரர்கள். புறமுதுகிட்ட சுங்க வீரர்கள் கூட தப்பிச் சென்று தகவல் தெரிவிக்கக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக அந்த இடத்தை சுற்றிலும் கவசம் போன்று நின்று கொண்டிருந்த வில் வீரர்களினால் கொல்லப்பட்டார்கள். அன்றைய கதிரவன் உச்சிக்கு வர ஒரு ஓரை பொழுதிற்கு முன்னரே யுத்தம் முடிவடைந்திருந்தது. சுங்கப்படை வீரர்களின் அடையாளங்களை துறந்து போரில் இறந்து கிடந்த சாதவாகன வீரர்களின் அடையாளத்தை அணிந்து கொண்ட சுங்க வீரர்களைத் தவிர சுங்க வீரர்கள் ஒருவர் கூட பிழைத்திருக்கவில்லை. உடல் முழுவதும் குருதி படிந்து மார்பில் சில விழுப்புண்களுடன் வாளிலிருந்து குருதி சொட்ட சொட்ட இறந்து கிடந்த சுங்கப்படையின் வீரர்கள் மற்றும் புரவிகளின் ஊடே கம்பீரமாக புரவியில் வந்து கொண்டிருந்த திருக்கண்ணனிடம் பணிந்த மாதண்ட நாயகன், தலைவரே, சாதித்து விட்டீர்கள். படைகளின் எண்ணிக்கையை விடவும் தாக்குதல் யுக்தி மற்றும் வீரமாகியவை வெற்றிக்குப் போதும் என்பதை புரிய வைத்து விட்டீர்கள் என பணிவுடன் தெரிவித்தவன் சுற்றி நின்ற சாதவாகன வீரர்களை நோக்கி வெற்றி கூச்சல் எழுப்பவும் செய்தான். உடனே சாதவாகன வீரர்களும் பதிலுக்கு வெற்றி கூச்சலை எழுப்பத் துவங்கினார்கள். நதி நீர் சுங்க வீரர்களின் குருதியினால் செக்க செவேலென்று சிவந்து போய் ஓடிக்கொண்டிருந்தது. சிவந்த நதியில் இரண்டு கைகளிலும் இருந்த குருதி கரைபடிந்த வாட்களை நதி நீரில் கழுவினான். அப்போது தோளில் வேல் பாய்ந்து குருதி சொட்ட சொட்ட வந்த இம்ஹோடெப் அவனிடம், தலைவரே, உங்களது வாட்களின் தாகம் இப்போது அடங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன் என சிரித்தபடியே தெரிவித்தான். இல்லை இம்ஹோடெப், அந்த தாகத்தை சுங்கர்களால் மட்டும் தணிக்க இயலாது. பிறகு காடுகளில் மறைந்திருக்கும் வஜ்ரபாகுவின் வீரர்களின் குருதியை சுவைத்தால்தான் என் தாகம் இப்போதைக்கு அடங்கும் போல் தெரிகிறது என அவனிடம் தெரிவித்த திருக்கண்ணன் சுற்றி நின்ற சாதவாகன வீரர்களை நோக்கி, வீரர்களே, வெற்றியில் களித்தது போதும். நமது வாட்களிடமும் வேல்களிடமும் தங்களது தலையையும் உடல் உறுப்புகளையும் இழக்க வஜ்ரபாகுவின் வீரர்கள் வனத்தில் நமக்காக காத்திருக்கிறார்கள். அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவோம், புறப்படுங்கள் என கையில் இருந்த இரண்டு வாட்களையும் உயர்த்தியபடியே தெரிவித்தவன் அருகில் தயாராய் நின்று கொண்டிருந்த அவனது புரவியின் மீது ஏறி அதனை தட்டிவிட்டான். அடுத்த கணம் அவனது புரவி அங்கிருந்து புறப்பட்டது. குருதி படிந்த உடலுடன் குருதியை சுவைக்கச் சென்ற திருக்கண்ணனை தொடர்ந்து சாதவாகன வீரர்களும் ஆரவாரத்துடன் புரவியிலேறி காடுகளில் மறைந்திருக்கும் வஜ்ரபாகுவின் வீரர்களை வேட்டையாட செல்லலானார்கள்.
வனத்தில் எழுந்த வெண்புகையைக் கண்டு சுங்கப்படையினர் உஞ்சையை நோக்கி புறப்பட்டதைப் போன்றே வனத்தில் மறைந்திருந்த வஜ்ரபாகுவின் வீரர்களும் ஏற்கனவே சாதவாகன படைத்தலைவன் வஜ்ரபாகு வகுத்திருந்த திட்டத்தின்படி பெரும் புரவிப்படையுடன் புறப்பட்டுச் சென்று கொண்டிருந்தார்கள். இரவில் சில சாமப் பொழுதுகள் ஓய்வெடுத்து பிறகு அதிகாலையில் பயணத்தை துவங்கி உஞ்சையை நோக்கி விரைந்து சென்று கொண்டிருந்தார்கள். பொழுது கிழக்கில் உதித்து ஒரு சாமப் பொழுது ஆகும் வரை அவர்களின் பயணம் இடைவிடாமல் தொடர்ந்து கொண்டிருந்தது. அப்போது அவர்களின் பாதையில் சிறு ஓடை ஒன்று குறுக்கிட்டது. ஓடைக்கு இப்புறத்தில் காடு மண்டி கிடந்தது. அப்புறத்தில் சிறு குன்று ஒன்று ஒய்யாரமாக எழுந்து நின்றது. அவர்கள் வந்த பாதைக்கு இடப்புறமாக ஒரு பாதை பிரிந்து சென்றது. அதேபோன்று வலப்புறத்தில் ஒரு பாதை அவர்கள் வந்த பாதையுடன் சேர்ந்து கொண்டது. அதை கண்ட வஜ்ரபாகுவின் படைத்தலைவன் கையில் இருந்த பட்டுத் துணியை எடுத்து நோக்கினான். பிறகு தனது உபதலைவனிடம், இந்த இடத்தில்தான் நாம் காத்திருக்க வேண்டும். இங்கேதான் வந்து கொண்டிருக்கும் சுங்கப்படை மற்றும் வஜ்ரபாகுவின் படையுடன் நாம் இணைய வேண்டும் என தெரிவித்தான். நமக்கு கிடைத்த தகவலின்படி இந்நேரம் அவர்களின் படை இங்கு வந்திருக்க வேண்டுமே என வினவினான் உபதலைவன். அவர்களின் பாதையில் தடங்கள் ஏதேனும் நேர்ந்திருக்கும். அவர்கள் வரும் வரை நாம் இங்கு ஓய்வெடுப்போம். பிறகு இங்கிருந்து கிளம்புவோம் என தெரிவிக்க வஜ்ரபாகுவின் வீரர்கள் அங்கேயே தற்காலிகமாக தங்கி ஆங்காங்கே ஓய்வெடுக்கத் துவங்கினார்கள். அப்போது அங்கிருந்து கிளம்பி சென்ற உபதலைவன் ஓடையின் கரையில் புழங்கியிருந்த சில புரவிகளின் குளம்படிகளை கண்டான். குளம்படிகள் பல ஓடை நீரில் அழிக்கப்பட்டு சில மட்டுமே பார்வையில் படும்படி காணப்பட்டது. அந்த குளம்படிகளை படைத்தலைவனிடம் தெரிவித்தான் உபதலைவன். அதை கண்ட படைத்தலைவன், அவர்கள் அனைவரும் நமக்கு முன்னே இங்கிருந்து சென்றிருப்பார்கள் என்று நினைக்கிறாயா என வினவினான். இங்கு புழங்கியிருக்கும் குளம்படிகளின் எண்ணிக்கை குறைவாகவே இருக்கிறது. நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பது பெரும்படை. காட்டு விலங்குகள் ஏதேனும் இந்த ஓடையின் வழியே கடந்து போயிருக்கும். இன்று பொழுது உச்சிக்கு வரும் வரை அவர்களுக்காக நாம் காத்திருப்போம். அவர்கள் வரவில்லை எனில் புறப்படுவோம் என படைத்தலைவன் கட்டளையிட உபதலைவன் அங்கிருந்து புறப்பட்டான். வீரர்கள் அனைவரும் ஓடையின் கரையிலும் வனத்திலும் ஆங்காங்கே மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். நேரம் கடக்க கடக்க வானம் கருக்கத் துவங்கியது. சிறிது சிறிதாக விழத் துவங்கிய தூறல்கள் பிறகு பெரும் மழையாக பெய்யத் துவங்கியது. மழை பெய்ததால் ஓடையில் நீர் பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து ஓடிக்கொண்டிருந்தது. மொத்த படையும் ஓடையிலிருந்து சற்று தள்ளி மழை நீரில் நனைந்து கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். எதிரில் நிற்பவர்கள் யார் என்று கண்டுபிடிக்க முடியாதபடி மழை வெளுத்து வாங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவர்கள் நீண்ட நேரமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த புரவிப்படை அவர்களை நோக்கி மழையில் நனைந்தபடியே வந்து கொண்டிருந்தது. வீரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆரவார முழக்கமிடத் துவங்கினார்கள். பெய்து கொண்டிருந்த மழையை விடவும் எழுந்து கொண்டிருந்த வீரர்களின் ஆரவார முழக்கம் அதிகமாகவே இருந்தது. படைத்தலைவன் வந்து கொண்டிருந்த வீரர்களை வரவேற்க தனது புரவியில் ஏறினான். அப்போது அவன் எதிர்பார்ப்பிற்கும் மாறாக அவன் வந்த பாதையில் அவனுக்கு பின்புறமாக புரவி வீரர்கள் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள்.
தனது புரவியில் அமர்ந்திருந்தபடியே படைத்தலைவன் குழப்பத்துடன் நோக்க அவன் செல்ல வேண்டிய இடப்புற பாதையிலும் அவனை நோக்கி புரவிகள் பல வந்து கொண்டிருந்தன. அவனுக்கு முன்பாக ஓடையில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. அவனை சுற்றி மூன்று புறத்திலும் புரவி வீரர்கள் சூழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதை கண்ட படைத்தலைவன் மேலும் குழப்பமடைந்து தனது படையை எச்சரிக்கை செய்யலானான். ஆனால் பேய் மழையின் பெரும் இரைச்சலினால் அவனது சத்தம் மற்றவர்களுக்கு துளியும் கேட்கவில்லை. அதே நேரம் வந்து கொண்டிருந்த வீரர்களை கண்டதும் எழுந்துவிட்ட வீரர்களின் ஆரவார முழக்கம் வேறு அவனது சத்தத்தை கேட்க விடாமல் செய்திருந்தது. இடையில் தரித்திருந்த வாளினை உருவி அனைவரையும் எச்சரிக்கை செய்தான் படைத்தலைவன். வஜ்ரபாகுவின் வீரர்கள் அவனது எச்சரிக்கையை கவனிப்பதற்குள் மழையோடு மழையாக கலந்து வந்த அம்புகள் வஜ்ரபாகுவின் வீரர்களின் மீது பேரிடியாக விழுவதற்கும் நேரம் சரியாக இருந்தது. தாங்கள் தாக்கப்படுகிறோம் என்பதை வஜ்ரபாகுவின் வீரர்கள் உணர்வதற்குள் திருக்கண்ணன், மாதண்டநாயகன் மற்றும் இம்ஹோடெப்பின் தலைமையில் மூன்றாக பிரிந்து வந்த படை வஜ்ரபாகுவின் படைகளுக்குள் ஊடுருவி கொடூரமாக தாக்கலானார்கள். வஜ்ரபாகுவின் வீரர்கள் தாக்கப்படுவதை உணர்ந்து அவர்கள் ஆயத்தமாகுவதற்குள் சாதவாகன வீரர்கள் அவர்களை மூன்று திசைகளிலும் முழுவதும் சூழ்ந்து கொண்டனர். தொடக்கத்தில் வஜ்ரபாகுவின் படைத்தலைவன் திணறினாலும் பிறகு சுதாரித்துக் கொண்டு எதிர்த்தாக்குதல் தொடுக்கத் துவங்கினான். நேரம் கடக்க கடக்க போர் முற்றிலும் சாதவாகன வீரர்களின் பக்கம் திரும்பிக் கொண்டிருந்தது. திருக்கண்ணன் எதிர்பார்த்ததை போன்று வஜ்ரபாகுவின் வீரர்கள் அத்தனை திறமைசாலியாக இருக்கவில்லை. சாதவாகன வீரர்களின் அதிவேக தாக்குதலிலிருந்து தப்பிப்பதற்காக வீரர்கள் ஆர்ப்பரித்து ஓடிய அந்த ஓடையில் குதித்து தப்பிக்க முயன்றார்கள். ஒருவர் கூட தப்பித்து உஞ்சைக்கு தகவலை கொண்டு செல்லக்கூடாது என்பதை உணர்ந்த திருக்கண்ணன் அவர்கள் தப்பிக்கும் வழியான ஓடை மற்றும் வனம் ஆகியவற்றில் வீரர்களை நிறுத்தி வைத்து தப்பிக்க முயன்றவர்களை கொன்றுவிட ஏற்பாடு செய்திருந்தான். தாக்குதல் ஒரு ஓரை பொழுதே நீடித்தது. ஆனாலும் வஜ்ரபாகுவின் பெரும் எண்ணிக்கையிலான வீரர்கள் அனைவரும் கொல்லப்பட்டதால் அவ்வீரர்களின் குருதி மழை நீரில் கலந்து அந்த ஓடை சிவப்பு நிறத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. திருக்கண்ணன், இம்ஹோடெப், மாதண்டநாயகன் மற்றும் சாதவாகன வீரர்களின் உடலில் படிந்திருந்த வஜ்ரபாகுவின் வீரர்களின் குருதிக்கரையை மழைநீர் சுத்தமாக கழுவிவிட்டிருந்தது. வஜ்ரபாகுவின் வீரர்களையும் ஒட்டுமொத்தமாக கொன்று இரண்டு போரினையும் வெற்றிகரமாக முடித்த திருக்கண்ணன் சாதவாகன உபதலைவர்களையும் உப தளபதிகளையும் அழைத்தான். அவர்களிடம், மடிந்து கிடக்கும் வஜ்ரபாகுவின் வீரர்களையும் சுங்க வீரர்களையும் நல்ல முறையில் அடக்கம் செய்து விடுங்கள். இன்னும் சில தினங்களுக்கு இங்கு போர் நடைபெற்ற தகவல் வேறு எங்கும் கசியக்கூடாது. எச்சரிக்கையாக இருங்கள் என கட்டளையிட உபதளபதிகள் அப்போதே கட்டளையை நிறைவேற்றத் துவங்கினார்கள். அவனுக்கு அருகில் நின்ற இம்ஹோடெப்பிடம், படைத்தலைவர் செங்கு வீரர் அளித்த ஓலை இன்னமும் தங்களிடம் பத்திரமாகத்தானே இருக்கிறது என வினவினான். தனது இடையில் கை வைத்து பார்த்த இம்ஹோடெப், பத்திரமாகத்தான் இருக்கிறது என பதிலளித்தான். தாங்கள் இனி கிளம்பலாம் இம்ஹோடெப். படைத்தலைவரின் கட்டளையை நிறைவேற்றுங்கள். இனி நடக்க வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என திருக்கண்ணன் கட்டளையிட, தங்களது உத்தரவு படைத்தலைவரே என பணிந்து கொண்டு பெரும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து தெற்கு நோக்கி புறப்பட்டான் இம்ஹோடெப். அருகில் நின்ற மாதண்ட நாயகன் மற்றும் படைத்தலைவர்கள் திருக்கண்ணனின் கட்டளையை எதிர்பார்த்து அவனையே பார்த்து கொண்டிருந்தார்கள். கீழே இறந்து கிடந்த வஜ்ரபாகுவின் வீரர்களையும் தனக்கு எதிரே நின்றவர்களையும் நோக்கிய திருக்கண்ணன், தேர்ந்தெடுத்த 1000 வீரர்களை வஜ்ரபாகுவின் வீரர்கள் அணிந்திருக்கும் ஆடைகளையும் அவர்கள் கையில் இருக்கும் கங்கண அடையாளத்தையும் எடுத்துக்கொள்ளச் சொல்லுங்கள். அதேபோன்று இன்னும் 1000 வீரர்கள் சுங்க வீரர்களின் ஆடைகளை எடுத்துக்கொள்ளட்டும் என கட்டளையிட்டான். திருக்கண்ணனின் கட்டளை எழுந்ததும் சாதவாகன உபதலைவர்கள் அவனது கட்டளையை நிறைவேற்ற அங்கிருந்து கிளம்பினார்கள். மாதண்ட நாயகன், தலைவரே, எதற்காக நமது வீரர்களை அவர்களின் ஆடைகளை எடுத்துக்கொள்ள சொல்கிறீர்கள் என வினவினான். உஞ்சைக்கு வாருங்கள், உங்களுக்கே தெரியும் என கூறிய திருக்கண்ணன் மாதண்ட நாயகனிடம் இன்னொரு கட்டளையையும் ரகசியமாக தெரிவித்தான். அதை கேட்ட மாதண்ட நாயகனின் முகம் ஒரு கணம் அதிர்ச்சியில் உறைந்து போனது மட்டுமல்லாமல் அருவருப்பையும் அடைந்தது.